வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அப்பொழுதே ஆயிரம் கோடி தருகிறேன் என்று சொன்னார்கள். தன்னந்தனியாக எதிர்த்தவன் அன்புமணி பேச்சு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திருப்பத்தூரில் நடைபெற்ற மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பாமகவின் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு பேசுகையில், பாமக நடத்திய மாநாட்டில் மாநாட்டு கூட்டத்தில் பார்த்து திமுக ஒரு முடிவு பண்ணிவிட்டார்கள். வன்னியர் சமூகத்திற்கு துரோகம் செய்த திமுக என்று பேசிவிட்டேன். வன்னியர்கள் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். காரணம், வன்னியர்களுக்கு துரோகம் செய்தது திமுக. களத்தில் நேர்மையாக திமுக நம்மளை சந்திக்க முடியாது, தைரியம் கிடையாது. சூழ்ச்சியின் மூலமாகத்தான் குழப்பம் செய்ய வேண்டும் என்று செய்கிறார்கள். திமுக காரர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். சூழ்ச்சி செய்து குழப்பம் செய்து சூழ்ச்சியாளர்களை வைத்து நாம் கட்சியில் குழப்பம் நடக்க போவது கிடையாது. உறுதியான தைரியமான கட்சி பாமக தான். நான் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது குட்கா லாபி, டே டேபாக் டெபாக்கோ லாபி என அனைத்தையும் தன்னந்தனியாக எதிர்த்தவன் நான். என்னை எப்படி எப்படியோ யார் யார் மூலமாகவோ வைத்து சமரசம் பேசினார்கள். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ தருகிறோம் என்று சொன்னார்கள். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என சொன்னார்கள். அன்றைக்கு வாங்க வேண்டும் என இருந்தால் எவ்வளவோ வாங்கியிருப்பேன். குட்கா லாபி மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய் நாங்க தருகிறோம் என அன்னைக்கு சொன்னான். டே டெபாக்கோ ஐயாயிரம் கோடி தருகிறோம் என்றார்கள். அன்னைக்கும் வா அன்னைக்கு வாங்கி கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் எனக்கு அது முக்கியமில்லை. பாமக பேர் முக்கியம். தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ள இளைஞர்களின் நலன் முக்கியம் என கடைசி வரை சண்டை போட்டு உறுதியாக இருந்தேன் என்று அன்புமணி அவர்கள் மிகவும் பரபரப்பாக பேசியிருந்தார். இந்த ஒரு தகவல் பெரும் பேசும் பொருளாக பாமக வட்டாரங்களில் அரசியல் வட்டாரங்கள் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.